ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அனைவருக்கும் தைத்திருநாள் நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி எங்கள் தெருவில் வந்து கிட்டத்தட்ட ஒரு 20-25 வீடு இருக்குது. அதை எல்லாருமா சேர்ந்து பொங்கல் வைக்கலான்னு சொல்லிட்டு, வெளியில் பொங்கல் வைக்கலான்னு சொல்லிட்டு முன்னாடி நாள் நைட்டே இந்த மாதிரி பெரிய கோலம்லாம் போட்டிருந்தாங்க. ரொம்ப அழகாக இருந்தது. ஒரு ஆண்டி தான் போட்டாங்க, நாங்கள் பார்டர் தான் கொடுத்துருந்தோம். அதுக்கப்புறம் அடுத்த நாள் காலையில் பொங்கல் வைக்கலான்னு சொல்லிட்டு எல்லாரும் அவங்கவுங்க வீட்டில் பொங்கல் வச்சு சாமி கும்பிட்டு முடிச்சுட்டு வந்து பொங்கல் வைக்கும்போது மணி ஒரு 10, 10:30 இருக்குங்க. எல்லாருமா சேர்ந்து தெருவில் இருக்க லேடிஸ் எல்லாருமா சேர்ந்து வந்து பொங்கல் வச்சோம். ரொம்ப நல்லா இருந்தது. சீரியல் லைட்டு, இந்த பாட்டெல்லாம் கச்சேரியெல்லாம் வைக்கலான்னு சொல்லிட்டு எல்லாமே ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க. ரொம்ப அழகாக இருந்தது. எனக்கு எப்படி சொல்லணும்னு தெரியல, அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது. அவ்வளோ சூப்பராக பண்ணியிருந்தாங்க. பொங்கலெல்லாம் வச்சு முடிச்சிட்ட பிறகு சின்ன சின்ன கேம் இருக்குது, யாரும் போயிடாதீங்கன்னு சொல்லி சொன்னாங்க. பொங்கல் வச்சு முடிச்சுட்டு சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் பொங்கல் எல்லாருக்கும் கொடுத்தாங்க. அரிசி நாங்கள் எல்லாருமா சேர்ந்து எல்லா லேடிஸும் ஆளுக்கு ஒரு ஒரு கைப்பிடி அரிசி போட்டோங்க. அதுக்கப்புறம் சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு எல்லாருக்கும் தொன்னையில் பொங்கல் கொடுத்தாங்க. எல்லாத்தையும் முடிச்சுட்டு அந்த கோணி பையில் ஓடி விளையாடுவாங்க இல்லையா, அந்த ஒரு கேம் வச்சுருந்தாங்க. அப்புறம் லெமன் அண்ட் ஸ்பூன் வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பாட்டிலில் தண்ணி ஃபில் பண்ணுற மாதிரி ஒரு கேம் வச்சுருந்தாங்க. உரி அடிக்கிறது வச்சுருந்தாங்க. அப்புறம் 2 பிள்ளைங்க வந்து சேர்ந்து சிலம்பம் விளையாடுனாங்க. ரொம்ப நல்லா இருந்ததுங்க. இதெல்லாம் பார்க்கறதுக்கே ரொம்ப ஆசையாக இருந்தது. இதெல்லாம் பண்ணுவாங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. எல்லாத்தையுமே இந்த ஆண்டி பண்ணாங்க முன்னாடி நின்று.
எல்லாரும் கேட்டுக்கோங்க. இப்போ
இந்த ஆண்டி தான் எல்லா கேம்லேயும் வின் பண்ணாங்க.
லோகேஷ்ன்ற குட்டி பையன் ஒரு பாட்டு பாட போறான்.
முதல்ல ரொம்ப ஆக்டிவாக இருந்தாங்க. இந்த பாட்டெல்லாம் பாட சொன்னாங்க அந்த ஆண்டி தான். தெரிஞ்ச வரைக்கும் நாங்கள் எல்லாம் ஏதோ ஒரு டான்ஸ் ஆடிட்டு ஒரு இது பண்ணோம். சூப்பராக இருந்துச்சு. இந்த பொங்கல் எப்போவுமே மனசுக்கு மறக்க முடியாத ஒரு நினைவாக ஆயிடுச்சுங்க. ரொம்ப ரொம்ப ஹாப்பி இந்த பொங்கலுக்கு நான். மற்ற கேம்ஸ் எல்லாம் நீங்களே பாருங்கள். நீங்கள் யாரெல்லாம் இந்த மாதிரி பண்ணீங்கன்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you.
டேய், உள்ள எத்தனை குழந்தைய.
ஆத்துல தண்ணி வர ரெண்டு நெத்திலி கெண்டையும் துள்ளி வர நீலாத்த பரமசிவனுக்கு நிறைஞ்ச சோழ தட்டுங்களே. ஐயனார் கோயிலும் கட்டச் சொன்னே ஒரு ஆளுருவமும் செய்ய சொன்னேன். ஐயனார் கோயிலும் கட்ட வல்ல ஒரு ஆளுருவமும் செய்ய வல்ல. பிள்ளையார் கோயிலும் கட்டச் சொன்னே ஒரு புண்ணிய ஸ்தானமும் செய்ய சொன்னேன். பிள்ளையார் கோயிலும் கட்ட வல்ல ஒரு புண்ணிய ஸ்தானமும் செய்ய வல்ல.
ஸ்டார்ட். லதா ஆண்டி செமையா விளாண்டுட்டு இருக்காங்க. இப்போ எல்லாருமே ஒரே இடத்துல இருக்காங்க. லதா ஆண்டி ஃபர்ஸ்ட் போயிட்டு இருக்காங்க. ஆண்டி சீக்கிரமா ஃபில் பண்ணிட்டு இருக்காங்க. பாதி பாதி பாட்டில். லதா பாட்டி வந்து பாதி பாட்டில் கிட்ட நிரப்பிட்டாங்க. லதா ஆண்டி
ரெடி, சுத்துங்க, நல்லா நல்லா சுத்துங்க. பெரியவங்க தானே, நல்லா சுத்துங்க, ஒன்றும் ஆகாது. நேரா போங்க, நேரா போங்க. ஆ ஆ, திருப்புங்க திருப்புங்க. யூட்டன் எடுங்க, யூட்டன் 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 எடுங்கப்பா.
அதுக்கு ஒரு ஆசை தானே என்ன? இல்லைன்னா வீட்டுல வந்து அழுவும், தாத்தா ஆச்சி தான் கிஃப்ட் வாங்கினா எனக்கு தரவே இல்லைன்னு. சூப்பர்ரா, நீ பிஸ்கெட் சாப்பிட்டல தங்கம், அதுக்கு தாண்டா உனக்கு கிஃப்ட்.
எழுதவே இல்ல.
கொடுத்துட்டேன் அவளுக்கு. எதுக்கு டப்பா தான் நிறைய வீட்டுல கிடக்கு. சுபனேஷே, சின்ன பிள்ளைங்க எல்லாருக்கும் கொடுத்துரு. ஏய், சிலம்பாட்டம் ஆனாலும் அவளுக்கு ஒண்ணு கொடுங்க. சுபனேஷே, சரி இருக்கட்டும், ஒரு இது தானே. அதுக்கு அடுத்த சின்ன பிள்ளைங்க நீங்க தான் எங்களுக்கு. அது ரொம்ப சின்ன பிள்ளைங்க, நீங்க கொஞ்சம் பெரிய சின்ன பிள்ளைங்க. பென்சில் வாங்கிக்கோ, பென்சில் வாங்கிக்கோ. சுபனேஷே, என் பேத்திக்கு ஒரு பென்சிலை கொடுப்பா. நாங்களாம் கிஃப்ட் கேட்டே வாங்கிடுவோம்.
கிரைன்ஸா வாங்கிக்க போ, கிரைன்ஸா வாங்கிக்க.
வின் பண்ணவங்களுக்கு தான் கிரையான்ஸ்.
நாங்க வாங்கிட்டோம். ஆ, போய் என் பேச்சு கொடுங்க. இருக்கிறத வாங்கிட்டேன், எல்லாருக்கும் வாங்கிட்டேன்.
ஆதியா பாப்பா வேணுமா?
அது டப்பா வச்சு அந்த அடுத்த வருஷம் சொல்ல, ஏய், நான் விளையாடல கொடுங்க அப்படின்னு வந்துரும். ஐயோ, பலூன் என் மூச்சை பிடிச்சி ஊதிருக்கேன்.
இங்க ஒரு பாப்பா.
ஆமா, அவளுக்கு ஒண்ணு கொடுத்துருங்க ஏதாச்சும். இந்தா, ஏய், இங்க டப்பா இருக்கு எங்க வீட்டுல. நிறைய டப்பா இருக்கு. ஏய், இங்க விளையாடுன்ற ஒரு ஞாபகத்துக்கு கொடுக்குறேன், எடுத்துக்கோ.
கொடுங்க. ஹர்ஷித் அங்க ஸ்டேஜ்ல கொடுக்க சொல்லு.
ஆ, கொடுக்க சொல்லு. சும்மா ஆமா, நிஜம்தான்.